வணக்கம். பரம்பரை பாலா, தேவேந்திர பண்பாட்டு கழக தலைவர். இந்த காணொலி வந்து ரொம்ப அவசரமா போறோம். இந்த காணொலி எதுக்குன்னா, தம்பி தீபக் பாண்டியுடைய வீரவணக்கத்தினால நாளைக்கு அடக்குமுறை அதிகமா இருக்குன்னு எல்லாரும் காவல்துறை அடக்குமுறை அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி ஒரு செய்தி இல்லை. சில பேரை வந்து சொல்லியிருப்பாங்க. தம்பி தினேஷ் சொன்ன மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. நீங்க எல்லாரும் வாங்க, தம்பியுடைய வீரவணக்கத்தினால நாளைக்கு அமைதியான முறையில். ஏன்னா அவன் ஒரு புத்தக புரட்சியாளர் சார், எங்களை மாதிரி ஆயுத புரட்சியாளர் கிடையாது, அவன் புத்தக புரட்சியாளர். நான் நாளைக்கு போறேன். நாளைக்கு எப்படின்னா ஒரு 100 வண்டியில இந்த ராமநாதபுரத்துல இருந்து 100 வண்டியில இங்கிருந்து போறேன். அருப்புக்கோட்டைக்கு மையம் கொள்றேன். அந்த அருப்புக்கோட்டையிலிருந்து என்னுடைய சகோதரர்கள் எல்லா மாவட்டத்திலிருந்து வர்ற இளைஞரை நான் வழிநடத்தி போறேன். என்னைய ஃபாலோ பண்ணி, அதாவது என்னுடைய நம்பிக்கையின் பேரில் வர்ற இளைஞர்கள் எல்லாருமே நாளைக்கு அருப்புக்கோட்டையில 11 மணிக்கு சங்கமிங்க. அங்கிருந்து உங்களை கூட்டிப்பான். எல்லாரும் வர்றாங்க, எல்லா இளைஞருமே அமைதியான முறையில். ஏன்னா தம்பி தீபக் பாண்டியன் வந்து புத்தக புரட்சியாளர், அமைதியான ஒரு பாதையில போனோம். அவன் அதே வழிமுறையில் நம்ம வழிபடணும், சரிங்களா? சோ அந்த இடத்துல நீங்க எல்லாரும் அமைதியா வரணும். அங்க வந்து தம்பி தீபக் பாண்டியன் வழிபட்டு வருவான், அமைதியான போவான். காவல்துறை எந்த அடக்குமுறையும் இருக்காது உங்களுக்கு. அவசியம் வந்துருங்க. நன்றி, வணக்கம்.
ஆளாகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் சொல்லுவாங்க பயந்து ஓடுதாங்க பயந்து ஓடுதாங்க. இல்ல, ராணுவங்கிறது சுத்தி ஊரை சுத்தி தான் காத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். நீங்க எல்லாம் நிம்மதியா இருக்கணும். 4 பேர் தியாகம் பண்ணாதான் 4000 பேர் இங்க ஊர்ல நிம்மதியா வாழ வைக்கிறதுனால தான் நாங்க இன்னும் சுத்திக்கிட்டு இருக்கோம். நான் மீண்டும் மறுபடியும் அந்த கோரிக்கை தான் நான் வைப்பேன் இளைஞர்கள் கிட்ட. ஒழுக்கம், கட்டமைப்பு அது இருந்தா மட்டும்தான் சமூகம் முன்னேறும். எதை நோக்கி பயணிக்குங்கிறத நீங்க முடிவெடுங்க. இந்த படிப்பு விளையாட்டுல உள்ள ஆர்வம் உள்ளவங்களை நாங்க வழி நடத்த எல்லாருமே தயாரா இருக்கோம். ஆர்வம் உள்ள இளைஞர்கள் கண்டிப்பா பயன்படுத்தலாம். தலைவர் பசுபதி பாண்டியன் தியாகி முத்துப்படாவோட பாதையில நாங்க எப்பவுமே பயணிப்போம். எப்பவுமே உங்களுக்கு உறுதுணையா இருப்போம். நன்றி. இளைஞர்களின் கஞ்சா மற்றும் மது போதையினால் பலியான பாண்டியராஜனனுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் அவங்க குடும்பத்துக்கு. தொடர்ந்து இதே மாதிரி தென் மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் தேவேந்திர வேளாளர் மக்கள் மீது தொடர்ந்து திட்டமிட்டு இதே மாதிரி வன்முறையை நிகழ்த்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்கிறோம், அப்பாவி மக்கள் மீது இதே மாதிரி வன்முறையை நிகழ்த்தாதீங்க. நாங்களும் இதுக்காண்டி தான் இருக்கோம். எங்ககிட்ட வாங்க, எங்ககிட்ட மோதுங்க. அப்பாவி மக்கள் மீது தொடர்ந்து இதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, சாத்தூர் எல்லா இடத்துலையும் இதே மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது. 2 நாள் மக்கள் கூடுதாங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் கலைஞ்சு போயிருந்தாங்க. இப்போ இந்த அச்சம்பத்தில் பிரச்சனை, அதை அப்படியே விட்டுட்டு போயிருந்தோம். அடுத்து இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் என் நண்பர் நந்தகுமார் வந்து சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு.
என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன வாய் தகராறு பிரச்சனை, அதுக்கு கொலை பண்ணியிருக்காங்க. இது வந்து திட்டமிட்டே வந்து இந்த திராவிட கட்சிகளோட சூழ்ச்சியிலால தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஓட்டு கேட்க மட்டும் வராங்க நம்ம கிராமத்துக்கு. மற்றபடி பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதி கட்சி தான் வருது, மற்ற யாருமே இங்கே வர மாட்டேங்காங்க. மக்கள் ஏன் இதை உணர மாட்டேங்காங்கன்னு தெரியல. அவங்க எல்லாரும் சொல்லுவாங்க படித்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களும் அந்த கான்செப்டில் தான் இருக்கோம், படிக்கணும்னு தான் நினைக்கிறோம். நல்லா படித்தா நல்லா படிக்கிற பசங்களே வெட்டுதாங்க. மக்கள் வாழவே முடியல இந்த நாட்டில், எங்கே போய் படிக்க? நம்மளும் அதை தான் சொல்லுதான், அடிக்க அடி தீர்வு இல்லைன்னு சொல்லுதாங்க. என்னை பொறுத்தளவுக்கு அடிக்க அடி தான் தீர்வு. நாங்களும் இதுக்காண்டி தான் இருக்கோம். அந்த சக்திகள் அந்த ஆதிக்க கும்பல்கிட்ட சொல்லிக்கிறது ஒன்று தான், நாங்கள் இதுக்காண்டி தான் இருக்கோம், இதுக்காண்டி தயாராகவே தான் இருக்கோம். எங்ககிட்ட வந்து மோதுங்க. எங்கள் மக்கள் மீது யாருமே இதை மாதிரி வன்முறையை நிகழ்த்தாதீங்க. கண்டிப்பாக இது எச்சரிக்கையாகவே வைக்கும். காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் 8 பேர் சேர்ந்து அடிச்சிருக்காங்க, 2 பேர் மேல மேலே தான் வழக்கு போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் அவங்க என்ன நினைக்காங்களோ அதை தான் போடுதாங்க. மக்கள் நாங்கள் இவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்கோம், 2 நாளாக உட்கார்ந்துருக்கோம். அரசு தரப்புல இருந்து இது வரைக்கும் பேச்சுவார்த்தைக்கு வர மாட்டேங்காங்க. இவங்க 2 நாள் இருப்பாங்க, அடுத்து பாடி வாங்கிட்டு அடக்கம் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ இன்னும் அடுத்த பிரச்சனை இன்னும் அடுத்து தூத்துக்குடியில் நடக்கு, இன்னும் அந்த பிரச்சனையை பார்க்க போயிடுவோம். இப்படி தான் காலங்காலமாக நடந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு ஏதாச்சும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நம்ம அரசியல், நம்ம ஜாதி சங்கங்கள் இருக்க கட்சி தலைவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி இதுக்கு ஒரு சீக்கிரமாகவே ஒரு முடி கட்டணும். இதுக்கு இப்படி முடி கட்டலை இல்லைன்னா தொடர்ந்து இதே மாதிரி வன்முறை நம்ம மக்கள் மீது தொடர்ந்து நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு ஒரு பிரச்சனை, இது இங்குள்ள பிரச்சனை. நான் இங்கேருந்து வர திருநெல்வேலியிலேருந்து இங்கே வரணும்னு அவசியமே கிடையாது. நம்ம சமூகம் பாதிக்கப்படக்கூடாது, நம்மளால முடிஞ்சது ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு தான் நினச்சி அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனை இது குடும்ப பிரச்சனையாக பார்க்காம சமூக பிரச்சனையாக நம்ம பார்க்கணும். இந்த கொலைக்கு நீதி வேண்டி கடைசி வரைக்கும் நாங்கள் மக்களோட இருப்போம். நீதி கிடைக்க வரைக்கும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்போம். நன்றி.